ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு, அதுவும் இந்த கிரக மாற்றங்களானது மீனராசி நேயர்களுக்கு எத்தகைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள நடக்க இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் என்ன, அதுலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றியும் தான் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகள், நிறைய சங்கடங்கள், நிறைய கஷ்டங்கள் தான் வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியானது ஆரம்பமாகி இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களை பற்றி பார்க்கையில் உங்களுக்கு முக்கியமாக ராகு, கேது, சனி இந்த மூணு கிரகங்களுடைய பயிற்சிகளை தவிர மற்ற எல்லா கிரகங்களுமே வந்து உங்களுக்கு பயிற்சியாக போகிறாங்க. ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் பயிற்சி ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்தை பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக எல்லா மாத கோள்களுமே வந்து பயிற்சி ஆகிறது இயல்பான விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ குரு பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ உச்சம் பெற்ற குரு பகவான் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சில ராசிகளுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் அதே ஒரு சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நெருக்கடிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த வரிசையில் மீனராசி நேயர்களுக்கு எப்படி தான் இருக்குது, என்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மீனம் ராசி நேயராக இருக்கீங்களா? மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸோட நம்மளுடைய பதிவுகளானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எளிமையாக செய்து பயன்பெறக்கூடிய வகையில் எல்லா விதமான பரிகாரங்களுமே வந்து இருக்கும். இது மாதிரி ஒவ்வொருவருடைய ராசிகளுக்குமே முழுமையான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது வாங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மீனராசி நேயர்களுக்கு நடக்க இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா வகையான மாற்றங்களுக்கும் முழுக்க முழுக்க காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து கிரக அமைப்புகள் மட்டும்தான். ஏன்னா இந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு மாறுறாங்களோ அதை வைத்து தான் உங்களுக்கான பலன்களை வந்து தீர்மானிக்கப்படுது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே கண்டிப்பாக ஒரு சில எதிர்பார்ப்புகளானது இருக்கும். கடந்த மாதத்தை விட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது புதிதாக பிறக்கக்கூடியது நமக்கு ஆறுதலாக இருக்குமா, நமக்கு எல்லா வகையிலும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குமா அப்படின்னு தான் ஒவ்வொருத்தருமே வந்து எதிர்பார்க்குறோம். ஆனால் எல்லாருடைய எதிர்பார்ப்புகளும் பூர்த்தி ஆகுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த கிரகம் அவங்களுடைய ராசியை பொறுத்து, நட்சத்திரத்தை பொறுத்து எந்த இடத்துல வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அது மாதிரி உங்களுக்கான முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்மளுடைய பதிவில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலே சனி பகவான் இருக்கிறாரு. நல்ல வேளை சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. தொடர்ந்து சனி பகவான் வக்ரமாகி இருந்தாலுமே கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தமோ மன குழப்பமோ குறைஞ்சதே கிடையாது. இதையெல்லாம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். எவ்வளவுதான் நீங்கள் முயற்சி செய்தாலுமே கூட நீங்கள் என்ன காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது இன்ன வரைக்கும் வந்து நடக்கவே நடக்காது, தாமதமாகிட்டே தான் போகும். இந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு மிகப்பெரிய விரக்தியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ மனசில் ஒரு குழப்பத்தையும் எப்போதும், அதாவது என்னதான் வாழ்க்கையில் சுற்றி நடந்துட்டு இருந்தாலுமே கூட உங்களுடைய மனசில் ஓரமாக ஒரு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கிரகமைப்புகள் தான். குடும்ப விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வரவோ சரி, உடல் ஆரோக்கியமோ சரி, ரொம்ப ரொம்ப நல்லாவே தான் இருக்குது. அதாவது கொஞ்சம் வந்து மட்டும் அக்கறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் யாரையுமே நம்பி, அதாவது யாருக்காகவும் எந்த ஒரு நேரத்திலும் நீங்கள் கடன் கொடுக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் கடன் கொடுக்கறதா இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனை தான். இல்லை எனக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னாலுமே கூட அதையுமே நீங்கள் முழுவதுமாக தவிர்க்கத்தான் பார்க்கணும். அத்தியாவசிய செலவாக இருக்குது, வேறு வழியே இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் கடன் வாங்குங்க. இல்லை தேவையில்லாமல் எந்த ஒரு கடனும் வாங்கிக்காதீங்க. இப்போ வாங்கிக்கலாம், அடுத்த மாதம் கொடுத்துடலாம், இல்லைனா அதுக்கு அடுத்த மாதம் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி மட்டும் எப்போதும் செய்திடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப வந்து நிலைமைகளை வந்து மோசமாக்கி கொடுத்துட்டு உங்களால் திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய இந்த காலகட்டங்கள் நெருங்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அதற்குரிய பலன்கள் எல்லாம் நீங்கள் அடைய மாதிரி இருக்கும். கர்ம வினைகள், நீங்கள் என்னென்ன பாவ புண்ணியங்களை செய்திருக்கீங்களோ அதற்குரிய பலன்களை எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு மாற்றங்கள் நிகழாதா, ஒரு எந்த விதமான நல்லதுமே நடக்காதா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. நிறைய அற்புதங்களும் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு பாதிப்புகளை எந்த அளவுக்கு கொடுக்குதோ அதே மாதிரி ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு யோகமான பலன்களை அடுக்கடுக்காக வந்து கொடுக்க போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் குருலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிசாரமான உச்சத்துக்கு வந்து போக போகிறாரு. அப்படி குரு பகவான் வந்து இந்த அதிசார உச்சத்துக்கு போகக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய ராசியை தான் பார்க்குறாரு. குருவோட பார்வை கிடைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். குருவோட பார்வை வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள், அதுவும் குறிப்பாக பண பிரச்சனை எல்லாமே வந்து தீர்ந்து போயிடும். தொட்டது துலங்கும். நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். தொழிலில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியும் அடைவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு சேமிப்பெல்லாம் வந்து அதிகமாகும். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு நீங்கள் தங்க ஆபரணங்கள் கூட வாங்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வங்கிகளில் உங்களுக்கு சேமிப்புகள் இருக்குது அப்படின்னா அதை இன்னுமே கொஞ்சம் உயர்த்திக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் வந்து கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து கிடைக்காம இருந்தது, நீங்கள் எதெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப வருஷமாக இந்த விஷயம் எனக்கு நடக்கணுன்ற ஆசை இருக்குது, ஆனால் பல தடைகள் பல பிரச்சனைகளுக்கு பிறகு நடக்குமா நடக்காதா அப்படின்ற மிகப்பெரிய கேள்விக்குறிகளை தாண்டி இந்த டைமில் உங்களுக்கு அதெல்லாம் நடக்க போகுதுங்க. ஏன்னா நீண்ட நாட்களாக காத்திருந்த வாய்ப்புகள் இப்போ கைகூட போகுது. ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. எப்போதுமே வாய்ப்புகள் கிடைத்தாலுமே கூட அதை நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். எதையுமே வந்து பயன்படுத்தாமல் நமக்கு எல்லாம் நல்லதுமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு எஃபர்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். உடல் நலமும் அப்படிதாங்க. மீனராசி நேயர்களுக்கு என்னதான் சனி பகவான் வக்ரமாக இருந்தாலுமே கூட, பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதாவது ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் நிச்சயமாக ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வரணுன்ற ஆசை இருக்கும். ஆலய தரிசனம் வந்து கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கோவிலுக்குமே வந்து போகவே மாட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலையுமே அவங்களுக்கு அமையவே அமையாது. ஆனால் மீனராசி நேயர்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி இனி வந்து நீங்கள் ஆலயத்துக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே அதற்கு உங்களுடைய முயற்சி ரொம்ப முக்கியமானது. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு வரும்பொழுது பயணங்களால் நிறைய சிரமங்கள் ஏற்படலாம். உடலில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து மட்டுமே அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து நிகழப்போகுது அப்படின்னே சொல்லணும். மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே நன்மைகள் இருக்குது. மேலும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் மற்ற மாணவர்களிடத்துல ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இருக்கும், கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். அது எல்லாமே வந்து நீங்கி இப்போ நீங்கள் புதுமையான ஒரு மாற்றத்தோடு வந்து பழக போகிறீங்க. ஸோ எல்லாரோடையும் வந்து நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு உருவாகும். இதனால் நண்பர்களுடைய மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் பார்த்தீங்கன்னா கூடி காணப்படும். நல்ல நட்பு வட்டாரம் பார்த்தீங்கன்னா விரிவடையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளவு நன்மைகளை வந்து மீனராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ளே வந்து பார்க்க இருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மாற்றங்களாக தான் இருக்க போகுது. ஸோ மீனராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் எந்த விஷயம் உங்களுடைய வாழ்க்கையோட வந்து பொருந்தி போகுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஏழரை சனியினுடைய தாக்கத்தை பெரும்பான்மையானோர் வந்து அனுபவிச்சிருக்கலாம். அதிலே பாதி பேர் பார்த்தீங்கன்னா இதை அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய கிரக அமைப்புகளும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் தான் காரணம். மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே அளவுக்கு நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த விஷயத்தை எல்லாம் நீங்கள் நல்லபடியாக வந்து கடந்து வரத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து குரு பகவானை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு உங்களால் கைகளால் தானம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. கடன் வாங்கி ரொம்ப பெரிய அளவில் தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. ஸோ இறைவன்கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கைகளை வைத்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதோட சனியினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்றதுனால நீங்கள் சனி பகவானையும் வழிபாடுகள் செய்யுங்க. இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் சனி பகவானை போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா சனியினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். எப்போதுமே மந்திரங்களை சொல்லுவதை காட்டிலும் நீங்கள் எழுதும் பொழுது அதற்கு சக்தியும் பலமும் அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.